நண்பர்கள் அனைவருக்கும் Kalaignargal regional chamber 925 மூலம் உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன். இன்று கிறிஸ்மஸ், அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிறிஸ்மஸ் நல்நாளில் இயேசுநாதர் உண்மைக்காக பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டார். அவர் நாட்டு மக்களுக்காக தன் உயிரை நீத்திருக்கிறார். அதனால் இந்த கிறிஸ்மஸ் நாளை நல்லவர்களாக, நல்ல மனிதாபிமானம் உள்ளவர்களாக வாழ்வோம் என்று உறுதிமொழி ஏற்கொண்டு இந்த லைவை ஸ்டார்ட் பண்ணுறோம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இப்போது இந்த கிறிஸ்மஸை வச்சு தான் கிமு கிபி அப்படின்னு சொல்லி பிரித்தாங்க. இப்போது கிறிஸ்மஸ் அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு முன் பின் அப்படின்னு சொல்லி ரெண்டு இதையும் பிரித்தாங்க. அவர் பிறந்து 2025 ஆண்டுகள் ஆகிவிட்டது. வணக்கம், கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்து தான் சொல்ல போகிறோம். வாழ்த்து சொல்ல விரும்புபவர்கள் வாங்க, வாழ்த்து சொல்லுங்கள், வாழ்க வளமுடன். மதம், ஜாதி, இனங்கள் எதுவும் இல்லாத எல்லோரும் ஓரினம் மனிதர்களே என்ற நோக்கத்தோடு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொல்ல இந்த லைவ் எடுத்திருக்கோம். வணக்கம், வாழ்க வளமுடன். விஜயராஜன் வணக்கம், வணக்கம் ஐயா, அன்பான இரவு வணக்கம், வணக்கம் விஜயராஜன். ஹாப்பி கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இன்னைக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க போகிறோம். வணக்கம் வணக்கம் மாப்பிள்ள, என்ன பண்ற? சாப்பிட்டாச்சா மாப்பிள்ள? சாப்பிட்டாச்சா மாப்பிள்ள? அட வெட்டிக்கிய மாப்பிள்ள வெறும். பாய் பாய் பாய். வணக்கம் வணக்கம். நான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு போட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் ஐயா, உங்களுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நன்றி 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 ஜெய் விஜயராஜன், நன்றி. ஹாய் அப்பா, ஹாய் ஹாய் லட்சுமி. இன்னைக்கு எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். ஹாய் வணக்கம். லைவ் போட்டு விட்டேன், லைக் போட்டு விட்டீங்களா? நன்றி நன்றி. கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்ல விரும்புபவர்கள் மேலே வந்து வாழ்த்து சொல்லிட்டு போகலாம். merry Christmas தாத்தா. Thank you thank you so much. Happy Christmas அப்பா. Okay, K, thank you Lakshmi. Happy Christmas. அனைவருக்கும் இன்னைக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்கிறவங்க மேலே வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்து கூறலாம். வணக்கம். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும் என்கின்ற வாசகம் கிறிஸ்துவர்களுக்காக இயேசுநாதர் கொடுத்த அன்பே அவரது வடிவமாக கொண்டிருக்கிறார். இயேசுநாதர் அவர்கள் தன் துயரத்தை ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு என்பார்கள். இதெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்துவர் கூறியது. இன்னமும் வந்து இன்னும் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் இன்னைக்கு கிறிஸ்துவர்களுக்கான மட்டும் அல்லாமல் அனைத்து மனிதர்களுக்கும் இந்த நாள் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
கேன்சல். ஓகே வாங்க. வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்கம்மா, கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
எப்டி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா.
சாப்ட்டீங்களா தாத்தா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன்.
என்ன சாப்ட்டீங்க?
நீங்கள் சாப்பிட்டீங்க? நான் இப்போ தோசை தான் சாப்பிட்டேன். நைட்டில் எப்போவுமே தோசை தான்.
எங்க வீட்லயு தோச தா.
Thank you, super super. என்னது கேன்சல் பண்ணுங்க, நான் எதுமா கீழே போட்டிருக்காங்க. HDFC என்ன படிப்பா?
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதா உங்க லைவுக்கே வர்றேன் நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஊரே நான் வரவே இல்லல்ல.
ஆமாம் ஆமாம், 2-3 நாள் ஆகுது. 3 4 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இடையில ஒரு நாள் லைவ் போடுவேன் நான்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் போட்டிருந்தேன். அப்போ இவங்க இன்னொருத்தர் வந்திருந்தார். அவரெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதனால் நீங்கள் வரவே இல்லை. கீழே ஏதோ போட்டிருக்காரு பாருங்க, HDFC பண்ணுங்க. என்னன்னு படிங்க. என்ன பண்ணுங்கன்னு புரியுது. அதுக்கப்புறம் சேவ் பண்ணுங்க ஏதோ போட்டிருக்காரு, எனக்கு ஒன்றும் புரியல. வணக்கம் HDFC, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். உங்களுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். ஹாய் ஹாய், வணக்கம். அப்டேட் வணக்கம், ஹாய் வணக்கம். டிவி தேவியா update by JV. Hi வணக்கம், உங்களுக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் சொல்வதற்காகவே வந்திருக்கிறோம். வாழ்த்துக்கள். யாரும் இல்லை, கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் இன்னைக்கு வந்து 3250 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் இந்த கிறிஸ்துமஸிலிருந்து புத்தாண்டு பிறக்கிறது. புத்தாண்டிலிருந்து எல்லா வளமும் செல்வமும் பெயரும் புகழும் பெற்று வாழ இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நல்நாளில் வாழ்க வளமுடன். 1ஆம் தேதி புத்தாண்டு பிறக்குது. 5 நாள்ல 5 நாள் நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு இந்த புத்தாண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம். 3 பேர் இருக்கீங்க, வாங்க பேசலாம். கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நேற்று கூட நிறையா வந்தாங்க. இன்னைக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்றதுக்கு வரமாட்டேங்கிறாங்க. வணக்கம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
தாத்தா எங்க வீட பாக்குறீங்களா?
வரும். ஆ காட்டுப்பா. எடுத்த வீடியோ எடுத்துட்டீங்களா? வாடகைக்கு எடுத்துட்டீங்களா? Nice nice. எல்லாமே அங்கேருந்து எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
பாத்துட்டீங்களா தாத்தா?
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ப்பா. எல்லாமே அங்கேருந்து எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆஹா, இங்க நாங்க இனிமேதான் போனோம் வேற வீட்டுக்குன்ட்டு. அதான் கேட்டுட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது.
ஓஹோ, அதுதான் நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அங்க நீ, ஏன்னா நீ இருக்கிற ஏரியாவுக்கு யாரு அப்படிங்க யார் இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். யார் இருக்காங்க நம்ம இதுலயே வந்து லக்ஷ்மி லக்ஷ்மின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க.
ம். ஆ.
நம்ம சேனல்லே இருக்காங்க. நம்ம இதுல வருவாங்க, லைவ் வருவாங்க. அவங்ககிட்ட கூட நான் ட்ரை பண்றேன், ஒன்றும் இது இல்லை.
நானும் 2-3 பேத்துட்ட கேட்டேன், ஆனா கிடைக்க மாட்டேங்குது தாத்தா. என்ன பண்றதுன்னே தெரியல.
இப்போ இந்த வீடு இப்ப இருக்கிற வீடு, இப்ப எந்த வீட்டு?
என்ன தாத்தா? இது வந்து சொந்த வீடு தாத்தா.
சொந்த வீடா?
சொல்லுங்களா உங்ககிட்ட?
இங்க அங்க இது ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஆ.
Okay okay okay. சரிப்பா சரிப்பா. யாரு? ஹாய்ப்பா, ஹாய் ஹாய், வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுகிறேன். வணக்கம். யாரு அந்த அம்மா? எனக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே எனக்கு மகள்தான், மகள் உறவுகள் தான். அது எனக்கு ஒரு மகள். பேத்தி, தாத்தான் கூப்பிடுதில்ல, அதனால பேத்தி. எல்லாருமே எனக்கு உறவுகள் தானே. வணக்கம். ராம்நாத் வணக்கம் வணக்கம். ராம்நாத் 8970 இத்தனை போய். வணக்கம் வணக்கம். வணக்கம்ப்பான்னு போட்டிருக்கீங்க, ஹாய்ப்பான்னு போட்டிருக்கீங்க, யார் அதுன்னு கேட்டீங்க, சொல்லிட்டேன். நீங்க விளக்கம் கொடுக்கலையே. எல்லாருமே நமக்கு உறவுகள் தான், யாரும் வந்து நமக்கு வேற்றுமை கிடையாது. எல்லா உறவுகளும் எனக்கு வந்து பேத்தி உறவுகள் அதிகம். அதுவும் எனக்கு ஒரு பேத்தி தான். வணக்கம். யாரும் மெசேஜ் போட்டு ரிசீவ் ஆகலை, ரிசீவ் ஆகலை, ஹோல்ட் ஆகிட்டு இருக்கு. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். உங்களுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இந்த கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களுடன் பேச வந்த விஷயங்களை பேசுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஃபுல்லாக ஃபுல் கிறிஸ்மஸ். ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் வந்து ஒரு இது கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி ஒரு இது போட்டு ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு இந்த லைவ் முடிஞ்சோடனே வீடியோவில் அப்லோட் பண்ணிடுவேன்.
அது எதுக்குன்னா எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு அந்த இதை கொடுத்துருக்கேன். நியூ இயர் வாழ்த்தும் அதுலேயே வந்துடும். வணக்கம். யார் மெசேஜ் போட்டு ஹோல்டு ஃபார் ரிசீவ் message. வணக்கம் வணக்கம். கதை சொல்லலாமா? நான் வர்றதுக்கு லேட் ஆக மாட்டேங்குது, யாரும் வரல. வணக்கம், வாழ்க வளமுடன். பாப்பா நீ பேசுப்பா. அக்கா நீங்க என்னது? அக்கா நீங்க ஊமையா? லட்சுமி உங்களேதான். அக்கா நீங்க ஊமையா?
ஊமைலாம்
நீங்க பேச
அமைதியா இருந்தா ஊமையா அப்ப?
சிரிக்கிறாங்க, அவங்களும் சிரிச்சுட்டு போடுறாங்க. ஓகே, அதாவது அவங்களுக்கு லைவ்ல பேசுறதுக்கு கூச்சப்படுறாங்க. தைரியமா பேசுப்பா, எல்லாம் நம்ம உறவுகள் தான். பேட் கமெண்ட் கொடுக்குறவங்கள தவிர, பேட் கமெண்ட் கொடுத்தாங்கன்னா நம்மளே டக்குன்னு டைம் அவுட் கொடுத்து வெளியே அனுப்பிடுவோம், கவலைப்படாது. அதனால எல்லாருமே நம்மளுடைய உறவுகள் தான். அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி, தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, இப்படி எத்தனையோ உறவுகள் இருக்கு. அதில் நம்மளோட இணைந்திருக்கக்கூடிய 3250 பேர் எனக்கு உறவுகள் தான். உடன் பிறந்தால்தான் பெற்றால்தான் பிள்ளையா அப்படிங்கிறது கிடையாது. எல்லோருமே நம்மளுடைய உறவுகளா நினைச்சு அதனால எல்லாருக்குமே நம்ம கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை சொல்லலாம். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் கூறுங்கள். வாழ்க வளமுடன்.
தம்பி ராம்நாடு 89. எனவே கோ என்னப்பா போட்டிருக்காங்க? கோயல்லா ஷார்ட் ஃபார்ம்ல போட்டிருக்கீங்க, எனக்கு புரியல. GOALன்னு போட்டிருக்கீங்க. ஜியா ஜியான்னு தெரியல. ஜி குட்டா. வணக்கம், வாழ்க வளமுடன். அப்பா சொல்லுமா சொல்லுமா, ஏன் கீழே இறங்கிட்டீங்க? வணக்கம். வேற நீங்க மேல வந்து பேசுறீங்களா? எல்லாருமே வாங்க, வந்துட்டு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் கூறுங்கள். விஜயராஜன் இருக்கீங்களா? வணக்கம். வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாங்க, இன்னைக்கு எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். வாழ்த்து சொல்வதற்கு வயது வரம்பு தேவையில்லை. ஏன்னா கிறிஸ்மஸ் இயேசு கிறிஸ்துவர் அவர் வந்து எல்லோரிடத்திலும் எல்லோ உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தை தான் எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. அதே போல தான் எல்லா விஷயங்களிலும் இருக்கு. அதாவது இந்து சமயத்திலும் அதே தான் கொடுத்து குறிப்பிட்டிருக்கு, முஸ்லீம்லேயும் அதுதான் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் நமக்கு பிடித்த கடவுள்களை, ஆண்டவரை அல்லாவை கும்பிடுகிறோம். ஆனால் எல்லோரும் மனிதர்கள்தான். இந்த மனிதம், மனிதாபிமானம் அப்படிங்கிறது எல்லா மதங்களிலும் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் அது. இதில் நம்ம பேச வந்தது இன்னைக்கு கிறிஸ்மஸ் அப்படிங்கிறனால கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை குறிப்பிட்டு அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். வாழ்க வளமுடன். வணக்கம். வணக்கம். யாரும் வரலையே. ஒருவேளை கிறிஸ்மஸ் கொண்டாட போயிட்டாங்களோ இருக்கலாம். ஏன்னா எல்லாரும் கிறிஸ்மஸ் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வணக்கம், வாழ்க வளமுடன். யார் வந்திருக்கீங்க? உங்களுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, வரலை. வணக்கம். கொஞ்ச நேரம் நம்ம லைவ்ல லவ் பேர்ட்ஸை பார்ப்போம். வணக்கம் எல்லாருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
இன்று கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்றைய லைவ் முடிக்கலாம். யாரும் வரல. Okay, bye. Christmas கொண்டாட்டங்கள் சிறப்பான முறையில் அனைவரும் கொண்டாட என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். பாய்.